முதல்ல பூஜா திரவ்யங்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க மஞ்சள் தூள் பிள்ளையார் பிடிக்க மங்கள அக்ஷத பஞ்சாத்திர பாத்திரத்துல ஜலம் உத்தர்ணி உதிரி புஷ்பங்கள் படங்கள் மற்றும் விக்கிரகங்களை அலங்காரம் பண்ண பூ மாலைகள் மணி ஒரு சின்ன பாத்திரம் ஒரு சொம்பில் ஜலம் வச்சுண்டு அத நாலா பக்கமும் சந்தன குங்குமம் பூ மாவிளைகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க கலச பூஜைக்கு இப்போ அர்க்கியம் சமர்ப்பயாமி ஆச்சமணியம் சமர்ப்பயாமி பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் உத்தர் ஜலத்தை எடுத்து ஒரு பாத்திரத்துல சேர்க்கணும் அக்ஷதான் சமர்ப்பயாமின்னு முடிகிற இடத்துல எல்லாம் படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ அக்ஷதைய சேர்த்துருங்கோ இப்போ முதல்ல மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு புஷ்பம் சாத்துங்கோ கையில புஷ்பாட்சதைகளை வச்சுட்டு சுக்லாம்பரதரம் குட்டிக்கோங்கோ பரதரம் விஷ்ணு சசி வர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம்ய சர்வ விக்னோபாந்தையே இப்ப வலது தொடை மேல கைய வச்சுக்கோங்கோ மமோ பார்த்த சமஸ்துரிதாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் கரிஷ்யமானேன பரிசமாப்தியர்த்தம் ஆதோ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு ஜலத்தை சேர்த்து கீழே விட்டுடுங்கோ இப்போ புஷ்பத்தால அர்ச்சனை பண்ண ஆரம்பிங்கோ सुमुखाय नम ओं एककदंधाय नम ओम कपिलाय नम ओं गजकर्णकाय नम ओम लंबोदराय नम ओम विकटाय नम ओम विघ्नराजाय नम ओम विनायकाय नम ओं धूमकेदे नम ओं गणाध्यक्षायण ओम गजानय नम ओम वक्रतुंडा नम ओम शूर्पकर्णाय नम ओम हेरंबाय नम ஓம் ஸ்கந்த பூர்வாய நம ஓம் ஸ்ரீ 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 மகா கணபதையே நம நானாவித பத்திரபரிமள புஷ்பாணி சமர்ப்பி இப்ப மணி அடிச்சண்டே நைவேத்தியம் பண்ணுங்கோ தாம்பூலம் கதலீ பழம் நேதையமி நைவேதியானந்திரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி இப்ப மணி அடிச்சண்டே கற்பூர காட்டுங்கோ राजादिराजाय प्रसज्ञसाहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे समेका माङ्खा महामायमह्यं। कामेश्वरो वै श्रवणो ददातु गुबेराय वै श्रवणाय महाराज्याय नमः कर्पूरनीराञ्छनं दर्शयामि கர்ப்பூரணி ராஞ்சனம் ஆச்சமணியம் சமர்ப்பியாமீன் இப்போ சங்கல்பம் பண்ணிக்கணும் கையில கையில் புஷ்பாக்ஷதே எடுத்துக்கோங்கோ சுக்லாம் வரதரம் குட்டிக்கோங்கோ சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத்து சர்வ விக்னோபஷாந்தையே மமோபாத சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் शुभे शोभने मुहूर्ते आद्य ब्रमण कल्पे वैवस्वतमन वस्सवतमंत्रे अष्टाशति कलियुगे प्रथमे पाथे जबूदीपे भारतवर्षे भरतखंडे मेरोहो दक्षिणे पार्शे शहां वर्धमाने व्यावहारिके प्रभवादि संवत्सरा मध्ये शोभकृतनामसंवत्सरे उत्तरायणे शिशिरऋतौ कुम्भमासे शुक्लपक्षे पञ्चम्यां पुण्यतिथौ गुरुवासरयुक्तायाम् अफभरणिनक्षत्रयुक्तायां वैधृतियोगभवकरणविशेषणविशिष्टायाम् अस्यां पञ्चम्यां शुभधिधौ मम ீர் சௌமங்கலிய அப் மூச்சோ பிரீத்தபுரம் அவிதம் சத்னா சகல சௌம் ஆயுர் ஆரோக்கியம் ஐஸ்வரியம் அபிவ் சமஸ்தப் ர்மா காமமோட்சா சித்தம் சிந்த மனோரதாவா தியர்த்தம் மனோ கரிஷே ஒரு உத்தர்ணி ஜலம் சேர்த்து கீழே விட்டுடுங்கோ இப்போ ஒரு கும்பத்தை அலங்காரம் பண்ணி மாவிளை எல்லாம் வச்சு ஸ்ரீ காமாட்சியா அதை பாவிச்சு அதில் பூஜை செய்யலாம் அப்படி இல்லைன்னா அவத்து வழக்கப்படி పడమో ఇల్ ఏదో ప్రతిమేనో అది పూజ పన్నల ఇప్ప అలంగారం కలసత వలదు కయ్యా మూడికోంగో కళచస్య ముఖే విష్ణుహు కండే రుద్రహా సమాశ్రీత మూలేో బ్రహ్మా మధ్యే మాతృకణా స్మృతాహ కుర్వే సప్త ద్వీప వుందరావేదో అతర్వేదేదోదర్పణ அங்கைச்ச சகிதா சர்வே கலசாம்பு சமா ஆயாந்து தேவ பூஜார்த்தம் துரித கஷயக்காரக கங்கேச்ச கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சண்ணிதிம் குரு அப்படின்னு மணி அடிச்சிண்டே அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்களையும் பூஜா திரவியங்களையும் போக்ஷணம் பண்ணிக்கோங்கோ இப்போ மணியில சந்தன குங்குமம் மணி அடிச்சுட்டே சொல்லுங்கோ ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷாம் கண்டானாதம் கரோம் யாதோ தேவதா ஹுவானாஞ்சனம் இப்போ கையில புஷ்பாட்சதி எடுத்துக்கோங்கோ தியானம் ஏகாம்பரநாதாம் காமாட்சிம் புவனேஸ்வரீம் தியாயாமி ஹிருதயே தேவீம் வாஞ்சிதார்த்த பிரதாயினி श्रीकामाक्षीं ध्यायामि पुष्पाक्षते सेतृङ्गो सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थधायिनि आवाहयामि कुम्भे अस्मिन् मम माङ्गल्यसिद्धये श्रीकामाक्षीम् आवाहयामि कलशतन्मल अक्षदय पूटृङ्गो कामाक्षि वरदे देवी काञ्चनेन विनिर्मितं भक्त्या दास्ये श्रीहृष्वरता भवचासनं श्रीकामाक्षीर्पयामी सेतु गङ्गादितं शिवप्रिये श्रीकामाक्षीं पाद्यं समर्पयामि शिवप्रिये. उद्धरणं किन्न सेतुङ्गो कामाक्षी स्वर्णकलशेन आहृतं च मया शिवे மதுகைடபந்திரிவம் தாமி அப்போ ஸ்ரீ காமாட்சி சமர்ப்பயாமி ஒரு உத்தர்ணி ஜலம் எடுத்து இந்த கிண்ணத்தில் சேர்த்துருங்கோ ஆச்சம் எதாம் மகாதேவி ஏலோஷீர சுசித்தம் ததாமி தீர்த்தம் அமலம் லோகரக்ஷகே ஸ்ரீ ஸ்ரீகாட்சிம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி और उदर्णं देवी कांची काञ्चीपुरनिवासिनि स्वीकृत्य दयया देहि चिरं मह्यन्तुमङ्गलं श्रीकामाक्षीं मधुबर्गम् अक्षदान् समर्पयामि पञ्चामृतम् इतं दिव्यं पञ्चपादकनाशनं पञ्चभूतात्मिके देवी पाहि स्वीकृत्य शंकरी श्री शङ्करि पंचामृत स्नानम அக்ஷதான் சமர்ப்பயாமி ஸ்நாசிய தாம் பாப்ப யா பிரவருத்தா சுராபகா மயார் பிதா துவம் கிருஷ்ணீஸ்வ பிரீதா பவதயானிதே ஸ்ரீ காமாக்ஷிம் ஸ்நானம் சமர்ப்பயாமி ஒரு உதர்ணி ஜலம் எடுத்து அந்த கும்பத்து மேலே விடுங்கோ துகுளானி அம்பராணி ஹ வஸ்திராணி விவிதானிச்ச ததாமி ஹர தேவேஷி श्रीं में श्री कामाक्षीं वस्त्रं समर्पयामि वस्त्रं सातुङ्गकुम्भतुल उपवीतं मया प्रीत्यै काञ्चनेन विनिर्मितं गृहीत्वा तव मे भक्तिं प्रयच्छ करुणानि दे श्रीकामाक्षीं यज्ञो बीदार्थम् अक्षदान् समर्पयामि

அந்த பூவெல்லாம் கட்டி வச்சிருக்கிற சரடெல்லாம் எடுத்து அந்த கலசத்து மேல வைங்கோ ஜாதி சம்பக புண்ணாக கேத கீவகுலானிஜ மயா அர்ப்பிதானி சுபகே கிருஹான ஸ்ரீ காமாட்சி புஷ்பாணி சமர்ப்பயாமி புஷ்பங்களை சேர்த்துருங்கோ இப்போ அங்க பூஜை கையில புஷ்பங்களை எடுத்துக்கோங்கோ ஓம் காமாட்சி நமகா பாதோ பூஜையாமி

ओम पुरमदन पुञ्यकोठ्ये नमः वक्षः पूजयामि ओम महाज्ञानदायै नमः स्तनौ पूजयामि ओम लोकमात्रे नमः कंठं पूजयामि ओम मायायै नमः नेत्रे पूजयामि ओम मथुरा वेणी सहोदर्यै नमः ललाटं पूजयामि ओम एकां प्रणदाये नमः कर्णौ पूजयामि ओम कामकोटि निलयै नमः శిర కామేశ్వర్యే కార్యే చికురం పూజ్యామి ఓం కామితార్త ధాయిన్యే నమ తమ్మిల్లం పూజయామి ఓం కామాక్షే నమ సర్వాణ్యంగా పూజయామి ఇప్పు మణి అడ్చింటే ధూపహారతయే కాట ఏకామ్రనాథ దయతే కాచీపురనివాసిని धूपं गृहाण देवि त्वं सर्वाभीष्टप्रदायिनि श्रीकामाक्षीं धूपमाग्राभयामि धूपानन्तरम् आचमणि समर्पयामिडे दीपं काटुङ्गो कृतवर्तिसमायुक्तं सर्वलोकप्रकाशं दीपं गृह्णीष्व शुभके वािधार्तप्रदायिनि श्रीकामाक्षीं दीपं दर्शयामि தீபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பையாமி இப்போ ஒரு உதர்ணி ஜலம் விட்டுட்டு அது மேல பண்ணி வச்சிருக்கிற நைவேத்தியத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து வைங்கோ குலாபூபம் திரயம் தேவி சாடகம் பிரததாமி அகம் நவநீதயுதம் தேவி மோதக அபூபசம்யுதம் பாயசம் சக்கிருத்தம் தத்யா சபலம் லட்டுகான்விதம் மம பர்து சதா தேவி கிரகித்வா

सर्वव्याधिहरं देवी गृह्यताम् अम्बिके शिवे श्रीकामाक्षीं कर्पूरनीराञ्छनं दर्शयामि नीराञ्छनानन्तरम् आचमनीयं समर्पयामि समर्पयामिकैलपुष्पाक्षदेव चिण्ड नन्न ध्यानं मन्निकोङ्गो प्रार्थनाकोङ्गो नमो देव्यै महादेव्यै लोकमात्रे नमो नमः शिवायै शिवरूपिण्यै भक्ता भीष्टा प्रदा भव कामाक्षी काञ्चीनिलये मम माङ्गल्यवृद्धये नमस्करोमि देवीषि मह्यं कुरु दयां शिवे पुष्पाक्षदेशे तु नमस्कारं मन्नुङ्गो कामाक्षी कामवृद्ध्यर्थं मम माङ्गल्यसिद्धये उपायनं प्रदास्यामि तदा अमोगम्बरं मम श्रीकामाक्षीं स्वरूपाय ब्राह्मणाय तुभ्यम् अहं सम्प्रतते அப்படின்னு சொல்லிட்டு தாம்பூல தட்சணை அப்புறம் பண்ணி வச்சிருக்கிற அடைகளை எல்லாம் பிராமணாளுக்கு கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணுங்கோ இப்போ பூஜை பண்ணின சரடா எடுத்து அவா வாத்து வழக்கப்படி இந்த ஸ்லோகத்தை சொல்லிண்டே கட்டிக்கோங்கோ தோரம் சஹாரித்ரம் தராம்யஹம் பர்து ஆயுஷ்ய சித்தியர்த்தம் सुप्रीता भव सर्वदा सर्वं कृष्णार्पणमस्तु